வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திங்கள் கிழமை ஜூலை மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்ட காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டுக்கு. இன்றைய திதி அதிகாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரை துவிதியை, பின் திருதியை. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு இருபத்தி ரெண்டு வரை பூஷம் நட்சத்திரம், பின் ஆயுள்யம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் நட்சத்திரம் மற்றும் பூராடம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். சகோதர வகையில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு கிடைக்கும். காது தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்படும். மனதில் எதையும் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்களின் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நண்பர்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவினர்கள் வழியில் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு சில அனுபவங்களின் மூலம் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். புதிய முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அரசு சார்ந்த காரியங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் சாதனை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் உண்டாகும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடி வரும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். இன்றைய நாள் அறிமுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்கள் எதிலும் உற்சாகத்துடன் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். முயற்சிகளில் புதிய யுக்திகளை கை கொடுக்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் அனுகூலம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதிரடியாக சில செயல்பாடுகளின் மூலம் எதிர்பார்ப்புகளில் வெற்றி கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாள் நேர்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். தனிப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் ஆர்வமின்மை உண்டாகும். வர்த்தக செயல்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. பயணங்களின் மூலம் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு தனவரவுகள் தேவைக்கு ஏற்ப இருக்கும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். ஆன்மீக பணிகளில் புரிதல் அதிகரிக்கும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களில் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். இன்றைய நாள் ஜெயம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களின் அறிமுகம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும்.
கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.